ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். கிரகங்களின் கோலாட்டங்கள், இதை இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். ராகுடைய பிடிகளை எல்லா கிரகங்களும் வர்றாங்க. அந்த காலகட்டங்கள் மிக பலமாக அவங்க அவங்களுடைய சொந்த நட்சத்திரத்தில் 4 கிரகங்கள் சஞ்சரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத முன்பகுதியில் பார்த்தோம். எதை போன்று செயல்படுவார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ராகு பகவான் காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்தில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. குரு பகவான் புனர்பூசணத்தில் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். சூரியன் உத்திராடம் அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாயும் அவிட்டமான அவருடைய சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க போகிறாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா, குரு பகவான் இருக்கக்கூடிய மீனம் ராசியும், சூரிய பகவான் இருக்கக்கூடிய மகர ராசி, செவ்வாய் இருக்கக்கூடிய மகர ராசின்னு சொல்லிட்டு மகர கும்ப ராசிகள் காலபுருஷனுக்கு என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். மேலோட்டமாக பார்க்கும்பொழுது மிக நல்ல மேன்மையான செயல்பாடுகள், எல்லாரும் அறம் சார்ந்து நல்லவை சார்ந்து செயல்பட போகிறாங்க, எல்லாரும் எல்லாருக்கும் நல்லது செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தான் மேலோட்டமாக தெரியும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய உச்ச வீட்டை நோக்கி போகிறாரு. ஆனால் வக்ரமாக இருக்கார். அதனால தான் மேல் பார்வை மேலோட்டமாக பார்க்கக்குள்ள ஆஹா பரவாயில்லையே, ரொம்ப நல்ல தாராளமான குணம் மனிது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அன்னதானம் நடக்குது, ஒரு தான தர்மங்கள் செய்கிறாங்க, உதவிகள் செய்கிறாங்க, நிறையா பண்ணுறாங்க அப்படின்னாலும் அதில் மறைமுகமாக இருக்கிறது என்ன அப்படின்னா மிகப்பெரிய ஆதாயம், மிகப்பெரிய லாப நோக்குடன் செயல்படக்கூடிய செயலாக தான் இருக்கும். ஆனால் வெளியில் நல்ல பலனாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன்னா 11ஆம் இடத்துல இருக்கிற ராகுடைய கட்டுப்பாட்டில் தான் மீதி எல்லா கிரகங்களும் இந்த காலகட்டத்தில் வரப்போகிறாங்க. ராகு பேராசை தரக்கூடியது, பொருள் காரகம். கண்டிப்பாக எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில் பொருள் மேன்மை, செல்வ மேன்மை, பொருளாதார உயர்வு கண்டிப்பாக இருக்குங்க. பொருளாதார உயர்வு கண்டிப்பாக இருக்கும் எல்லாருக்கும். இந்த வகையில் தான் அப்படிங்கிறது இல்லை, அனைவருக்கும் அவங்கவங்க செய்கிற விஷயத்தில் ஒரு மேன்மையான அதிக லாபத்தை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்வாங்க. அப்படி அவங்க எதிர்பார்க்கலன்னா கூட அந்த லாபத்தை கொண்டாந்து சேர்த்துருவார் ராகு. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, திடீர்னு எனக்கு இவ்வளோ பணம் வந்துருச்சு, இவ்வளோ காசு வந்துருச்சு அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த காலம்தான். எதிர்பாராத ஒரு பெரிய பண வரவை தரக்கூடியது, செல்வங்களை தரக்கூடியது வந்து ராகு பகவான். பொதுவாக தீய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் தரக்கூடிய செல்வ வளங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதுவும் அவங்கவுங்களுடைய நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், அவங்களுடைய சுய ஜாதக அமைப்பு, தசாபுத்தி இதெல்லாம் பொறுத்து அவங்களுக்கு வந்து எந்த அளவு வந்து அவங்க அந்த செல்வ உயர்வு, அந்த நிலை வந்து எவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்து போகும் அப்படிங்கிறது தெரியும். இப்படிப்பட்ட நிலையில் வந்து இப்படிப்பட்ட நிலையில் ராகு பகவான் செய்யக்கூடிய இந்த மாயாஜால வித்தை கடைசியில் வந்து நிறைய பேருக்கு வந்து பெரிய நஷ்டத்தை தரக்கூடிய அல்லது நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய நிலையும், அதிகப்படியான உயிர் உறவுகளை நாம் இழக்கக்கூடிய நிலையையும் கண்டிப்பாக செய்யும். இந்த காலகட்டத்தில் வந்து நாம் எதை போன்று செயல்பாடுகளை செய்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து இதனுடைய அடுத்த கட்ட பலனை நாம் வந்து வச்சுக்கணும். எதற்காக இவ்வளோ விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்தில் நீக்கமற எல்லோரும் அவர்களுடைய இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கும் பயன்படுத்துறதுக்கும் தயக்கம்தான் இருந்தாலும் மனிதாபிமானமற்ற செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். சூழ்ச்சிகள் மிக அதிகமாக இருக்கும். சூழ்ச்சிகள் மிக அதிகமாக இருக்கும். ஏதாவது செஞ்சு நாம் ஜெயிச்சிடணும், எப்படியாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி பிளான் பண்ணி அதை ஜெயிப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய மிகப்பெரிய லாபத்திற்காக திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். இப்போ இந்த திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை கண்டிப்பாக தரும். ஏன்னா திட்டம் போட்டு சதி செய்து ஏதோ ஒரு வகையில் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம் இல்லையா, இது வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு பின்னால் கஷ்டம் தரும். எதிர்பாராத விதமாக எந்த விதமான திட்டமிடாமல் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம். அதனால தான் ராகு தரக்கூடிய செயல்பாடுகள் வந்து, ராகு தரக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, நாம் எந்த இதுவும் செயல்படாமல் திடீர்னு வந்தது அது வந்து அதிர்ஷ்டம். அனைவருக்கும் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் பொருளாதார மேன்மை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அதே காலகட்டம். அப்போ எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த சதவீதம் தான்.
அந்த சதவீதம் தான். சதவீதம்ங்கிறது என்ன அப்படின்னா, திட்டமிட்டு செயல்பட்டு அதன் மூலியமாக லாபம் பெறவங்க அவங்க வந்து கண்டிப்பாக அதனுடைய பின் விளைவுகளை அதிகமாக பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் எந்த திட்டமும் தீட்டலைங்க, ஆனால் வந்து எனக்கு வந்து ஒரு லாட்ரி சீட்டில் வந்து பணம் வந்தது, எதிர்பாராத விதமாக எனக்கு வந்து கிடைச்சிது. நான் சம்பளம் வந்து 10 ரூபா தான் எதிர்பார்த்தேன், ஆனால் 15 ரூபாவாக கொடுத்தாங்க. இதை போன்ற விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அதிர்ஷ்டமாக அது தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான். எல்லாருக்கும் வந்து பொருளாதார மேன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது அவரவருடைய சுய ஜாதகத்தில் பிரதிபலிக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம். நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கிறேன் அல்லது தொழில் பண்ணிட்டுருக்கிறேன், ஏதோ ஒரு விதத்தில் வருமானங்கள், ஏதோ ஒரு விதத்தில் வருமானத்தை நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா, என்னை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும், கொஞ்சம் தூரமாக போய் சம்பாதிக்கக்குள்ள நான் இங்கே 10 ரூபா சம்பாதிச்சது அந்த கொஞ்சம் தூரமாக போய் சம்பாதிக்கும் பொழுது அது வந்து எனக்கு 20 ரூபாயோ 25 ரூபாயோ கிடைக்கிது அப்படின்னா, அது வந்து எதிர்பாராத நமக்கு கிடைத்த ஒரு லாபம், அதிர்ஷ்டம். அதை நோக்கி நம்ம போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து போவோம், நம்முடைய சொந்த ஊரை விட்டு பிரிந்து போவோம், நம்ம ஏற்கனவே பழக்கமான இடத்துல இருந்து நம்ம பிரிந்து போவோம், நம்ம எங்கேயுமே பழக்கமே இல்லாத புதிய ஒரு இடத்துக்கு நம்மளை நகர்த்தி அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு லாபத்தை தருவார். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஒரு பணத்திற்காக நாம் வந்து இதை அடைந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து செய்வோம் இல்லையா? அப்போ உறவுகள்னு சொல்லக்கூடியவங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி அப்படின்னு சொல்லக்கூட மாமா, மச்சான், நண்பர்கள்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் அவர்களிடத்தில் இருந்து நமக்கான ஒரு உரிமையை பங்கு பிரிக்கிறது, இப்படி கூட வச்சுக்கோங்க, பங்கு பிரிக்கிறது, பாகம் பிரிக்கிறது, இதெல்லாம் அதை போன்ற ஒரு இடம் வரும்பொழுது அதிகப்படியாக நம்முடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், அல்லது நம்ம ஆசைப்பட்ட பொருளை வந்து அந்த பாக பிரிவினையில் கொண்டாந்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அதை எப்படி அடையலாம்னு சொல்லிட்டு திட்டம் தீட்டுவோம். அப்போ அந்த திட்டம் தீட்டி நம்ம வந்து அதில் வெற்றி பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம நினச்சதை வந்து அடைஞ்சிடுறோம் அப்படின்னா கூட அப்பொழுது வந்து நாம் இழக்கக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பகையாக மாறும். புரியுதுங்களா? ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். பிரிவு என்பது இரண்டுக்கும் இருக்கும். அப்போ ஒருத்தர் வந்து வேலையின் காரணமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தின் காரணமாக தான் வந்து இருந்த இடத்தை விட்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரத்துக்கு போய் அதிகப்படியான தூரத்துக்கு போய் அவர் வந்து வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நிலையும், ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு வகையில், நான் எல்லாருக்கும் புரியறதுக்கோசரம் சொன்னேன், ஒரு பாக பிரிவினையாக நடக்குது, நம்ம குடும்பத்துக்குள்ளார ஒரு பாக பிரிவினை நடக்குது, அல்லது வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஒரு வருமானம், ஒரு சொத்து ஏதோ ஒன்று கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக நாம் திட்டம் தீட்டி அந்த சொத்தை வந்து எப்படி அடையிறது அப்படின்னா, அது வந்து சட்டத்திற்குட்பட்டோ சட்டத்துக்கு உட்படாமலோ நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இங்கெல்லாம் வந்து இது செல்லுபடி ஆகவே ஆகாது. அது அந்த சொத்து மட்டும்தான் நம்ம அடையணும். அதை அடையிறதுக்கோசரம் நம்ம வந்து நிறையா விஷயங்களை வந்து திட்டம் தீட்டுவோம். அது அந்த திட்டத்தால் அடுத்தவங்க பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம மனசில் வந்து வராது, நம்ம மனசாட்சிக்கு வந்து தெரியாது, வராதுங்கிறதுல தெரியாது. நாம் அந்த எண்ணம், குறிக்கோள் ஒன்று, அது மட்டும்தான். அதை வந்து எப்படியாவது அடையணும், அந்த சொத்தை வந்து அடையணும். அதற்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் தவறான முறைகளில் வந்து பயன்படுத்தி அந்த சொத்தை அடைஞ்சிருவோம். அந்த சொத்தை அடையக்குள்ள பாதிக்கப்பட்ட உறவுகள் இருக்குது பார்த்தியா, அது நம்மளை விட்டு நகர்ந்து போயிடும், அது பகையாக மாறிடும். அப்போ நீண்ட பகையாக ஒரு வஞ்சினம் அப்படிங்கிற ஒரு இடம்லாம் கொண்டாந்து வச்சிரும். அப்போ இதனுடைய பின்விளைவுகள் என்ன நடக்கும்? அதுதான் இரண்டுக்கும் இருக்கிற பின்விளைவுகள் என்ன? வெகு தூரத்தில் போய் நல்ல லாப சம்பளம் வருது அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் லாபத்தோட சம்பாதிக்கிறவங்க வந்து தன்னுடைய குடும்பத்தை சிறிது காலம் பிரிந்திருக்கக்கூடிய நிலை. அங்கேயே வந்து நல்லபடியாக அமைஞ்சிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து குடும்பத்தை வந்து அங்கே மாற்றிக்கலாம். ஆனால் இரண்டாவதாக சொல்லக்கூடிய அந்த பாக பிரிவினைன்னு சொல்ல இடத்துல வந்து அந்த உறவுகள் நம்முடைய பகைவராக விரோதியாக மாறக்கூடிய நிலை பின்னால். இதுதான் ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம். அப்போ ராகு தரக்கூடிய பலன்கள் வந்து இதுதான். அதிகப்படியாக எல்லோரும் நீக்கமிற அவரவருடைய தகுதிக்கு மீறிய அளவிலே அவர்கள் எதிர்பார்க்காத வகையிலே ஒரு பொருளாதார மேன்மையை கொடுக்கும். அதே காலகட்டத்தில் உறவுகளை இழக்கச் செய்யும். இதுதான் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய நிலை. அப்போ எல்லா விலைவாசியும் உயரும், எல்லாருடைய செயல்பாடுகளும் இதனால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் அதிகப்படியாக இருக்கும். சுயநலத்துடன் செயல்படக்கூடியது. சுயநலம்னா அது நல்லாவே சுயநலமாக நடக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதற்காக யாரும் சங்கடப்பட மாட்டாங்க. சுயநலமாக செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சங்கடப்பட மாட்டாங்க. இது சாமர்த்தியமாக மாறும். நம்ம வந்து ஒரு செயலை செய்ய போகல நமக்கு பிடிச்சவங்களோ இல்லை நாமோ செய்யும்போது அது சாமர்த்தியமாக, எப்படி சாமர்த்தியமாக சம்பாரிச்சிட்டாருப்பா அப்படிம்போம். அதே அடுத்தவங்க செய்யும்போது பார் மனசாட்சி இருக்குதா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அவங்கவுங்களுடைய பார்வையின் பொறுத்து வந்து மாறுபடும். அப்போ இதெல்லாம் எப்படிங்க நடக்கும் என்ன அப்படின்னா, அதான் சொல்லிட்டோம், ஒரே வார்த்தையில் வந்து அனைத்தும் லாப நோக்குடன் நடக்கும் அப்படிங்கிறோம். அப்போ எல்லா முயற்சியும் லாபத்தை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கும். அந்த முயற்சி வெளிப்படையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, பரவாயில்லப்பா, நல்ல வேலை செய்கிறாங்க, நல்லபடியாக நடந்துக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு எல்லாமே மேலோட்டமாக பார்க்கும்பொழுது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். ஆனால் அந்த முயற்சிகள் அனைவரும் அதே போலயே இருப்பாங்கன்னா அதே போலயே இருக்காது. அந்த நல்ல முயற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூட தேன் தடவிய வார்த்தைகள், ஒரு சில பேர் வந்து தேன் தடவிய வார்த்தைகள். யார் அந்த தேன் தடவிய வார்த்தைகள்? ஒரு திட்டம் தீட்டி செயல்படக்கூடியவர்கள் வந்து தேன் தடவிய வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. எல்லாருமே தேன் தடவிய வார்த்தை, எல்லாருமே நல்லபடியாக பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. இவங்க வந்து நம்மளை வந்து இதை போல் செய்ய மாட்டாங்க, அவங்கள நம்பி நாம் வந்து ஒரு காரியத்தில் ஈடுபடுவோம். அந்த காரியம் ஈடுபட்டதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும் அவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்மள்கிட்ட வந்து சங்கடத்தை உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிறது. அதனால தான் தேன் தடவிய வார்த்தை அப்படின்னு சொல்கிறோம். அது தேன் தடவிய வார்த்தைனா தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எல்லா விஷயத்துலேயும் அந்த இது வந்து வரும். திட்டம் தீட்டி அது செயல்படாது, அதில் நிறைவேறாது, நிறைவேறுவதற்கு தடை தாமதங்கள்னு சொல்லிட்டு ஏதாவது வந்தது அப்படின்னா மிகப்பெரிய போராட்டத்தை செவ்வாய் பகவான் தரப்போகிறார். ஏன்னா 10ஆம் இடத்துக்கு வரார். 10ல் வந்து செவ்வாய் அதிபலம், அவர் வந்து திக்பலம். அப்போ இது என்னங்க, இதெல்லாம் வந்து நிரந்தரமான அப்படிலாம் கிடையாது. கோச்சாரத்திலும் அது செயல்பட தான் செய்யும். அப்போ 10ல் செவ்வாய் வரார் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தனி மனிதனாகவோ கூட்டாகவோ எந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், போராட்டங்கள் மிக அதிகமாக இருக்கும். நினைத்ததை அடைய வேண்டும் என்ற மிகப்பெரிய போராட்டம், உத்வேகம், தைரியம், பார்த்துருவோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மோதக்கூடியது அல்லது செயல்பட நம்முடைய எதிராளியாக பார்க்கக்கூடியது. அப்போ வந்து போராட்டம்னாலே எதிராளி தானே. அப்போ எதிராளியாக பார்க்கக்கூடியதெல்லாம் மிக உயரமான இடத்துல இருக்கிறவங்கள வந்து நாம் வந்து துணிச்சலாக எதிர்த்து நிற்போம். போராட்டம் அப்படிங்கிறது அதுதான். அப்போ அந்த போராட்டம் அதிகமாக இருக்கும். அந்த போராடக்கூடிய நிலை, அந்த செயல் திறன் மிக பெருசாக இருக்கும். என்ன செஞ்சிருவாங்க பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தை வந்து விரிவுபடுத்தக்கூடியது. தனக்கான ஒரு பக்கபலம், ஆள் சேர்க்கை, ஆள் படை அம்புன்னு சொல்கிறோம்ல, அதுமாரி வந்து தனக்கான சப்போர்ட்டர்ஸை வந்து சேர்க்க ஆரம்பிப்பாங்க. நிறையா வந்து அதுமாரி நடக்கும். அதிகாரத்தில் உள்ளவர்கள் அல்லது வீட்டிலேயே அதிகாரம் பண்ணுறவங்க, ஒரு அப்பா, மூத்த சகோதரர்கள் யார் வந்து இது வரைக்கும் ஒரு வழிகாட்டியாக வழி நடத்திட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து ஸ்தம்பிச்சு போயிடுவாங்க. என்னப்பா அது இதேமாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து குறைச்சிப்பாங்க. நீங்கள் முதல்ல வந்து எல்லாம் என்ன செய்யணுமோ செய்யுங்கப்பா, நான் அப்புறமா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கி போகக்கூடிய நிலை, செயல்படாத தன்மை, அதுதான் ஸ்தம்பித்தல், செயல்படாத நிலை. என்னப்பா இதே மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வந்து ஸ்தம்பித்து போய் நிற்கக்கூடிய நிலையில் வந்து அந்த உறவுகள்லாம் மாறி போய் நிற்கும். அது எல்லா வகையிலையும். குழந்தைகள் இப்போ இப்படி வச்சுப்போம், ஒரு குழந்தை தன்னுடைய நிலையை தாண்டி தன்னுடைய குடும்பத்தினுடைய நிலையை தெரிந்த குழந்தையாக இருந்தாலும் சரிதான், அது அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து மிக பெருசாக இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்கும். நம்மளுடைய சகோதர சகோதரிகள் இவங்களுடைய தேவை, இவங்களுடைய போராட்டங்கள் வந்து அவங்க நினைத்ததை அடைவதற்காக ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க வந்து ரொம்ப பெருசாக ஆக்ரோஷமாக பெரிய பகையாளிகளைப் போல வந்து செயல்படக்கூடிய நிலை இருக்கும். நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடுகள்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் சார்ந்த உறவுகளை வந்து பேசிட்டோம். இதை வந்து விரிவுபடுத்த அப்படியே பார்த்துக்கணும். நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் இது இருக்கும், நம்ம படிக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கும், அரசு ஊழியர்கள்ட்ட இருக்கும், தலைவர்கள்ட்ட இருக்கும், எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அப்போ விலைவாசி உயர்வு அனைத்து வகையிலும் இருக்கும். ஏன் அவங்க அதை விற்கக்கூடாது, நம்ம இதை விற்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக ஒரு எண்ணம் ஏற்படும். தேவையே இல்லாத விலைவாசி உயர்வு, நான் சொல்கிறது புரியுங்களா? தேவையே இல்லாத விலைவாசி உயர்வு வரும். தேவையே இல்லாத ஆசை ஏற்படும். ஏன் நான் இதை வச்சுக்கூடாதா, ஏன் எனக்கு இது கிடைக்கக்கூடாதா, ஏன் எனக்கு இது இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகள் உருவாகும். அந்த ஆசையின் காரணமாக அதை வெளிப்படுத்துகிற விதமும் பெருசாக இருக்கும். இதுதான் இந்த கிரகங்களுடைய நிலைப்பாடுகள். எந்த நிலையில் இருந்தாலும் அவரவருடைய சுய ஜாதகம், சொந்த ஜாதகம், அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் இதில் இருந்து மாறுபட்டு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு அதுமாரி இருக்கலாம். அதனால் எல்லோரும் நிதானமாக இருங்க. அளவுக்கு மீறி ஆசைப்படாதீங்க. பெருசாக இதில் வந்து எனக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்காதீங்க. தீய நடத்தைகள், தீய எண்ணங்கள் மனசில் ஏற்பட்டாலும் வெக்கப்படாதீங்க. நாம் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சீங்கன்னா அதுலேருந்து பின்வாங்குங்க, அதிலிருந்து பின்னால் வந்துருங்க. நம்ம செய்கிறது தப்பு வேணாம்ப்பா, இந்த வேலை செய்ய வேணாம்னு சொல்லிட்டு வந்துருங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பலனாக சொல்கிறோம். அப்போ கிடைக்கும், கிடைக்காம போகாது. அனைவரும் பொருளாதார ரீதியாக மேன்மையான இடத்துக்கு வருவோம். அது அதிர்ஷ்டமாக வரப்போதா அல்லது நாம் திட்டம் தீட்டி அதை பெற போகிறோமா, இவ்வளோதான் வித்தியாசம். அப்போ முன்கூட்டியே இதை வந்து தெரியுது அப்படின்னா எந்த திட்டமிடலும் வேண்டாம். திட்டமிடுதல் ஒரு தர்மத்திற்கு உட்பட்டு இருக்கணும். அதே போன்ற ஒரு திட்டமிடுங்க, தப்பு கிடையாது.
இந்த காலகட்டத்தில் பொருளாதார ரீதியாக அனைவருக்கும் சகலமானவர்களுக்கும் மேன்மை கிடைக்கும் என்பது பலனாக கூறி சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.